வணக்கம். அணிப்புகழ் 1800 656வது புகழாகும். விட்டிலாபுரம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனனா தத்த தானன தன தானன தனனா தத்த தானன தன தானன தனனா தத்த தானன தன தானன தன தான. அடியா அற்ப மாடுகள் படியாதென கனிவாயிட்டதோர் பழமொழி போர்நிலை அரியா சித்திர பாவைய தலைவாசலின் வசமாகி அவராசைக்கு மேல் ஒரு பொருள் தாரவும் மலர் வாசத்து மார்பினை கையில் காணவும் அது நாள் தக்கதாய் அறிமுகமாய் தனியறை நாடி கொடியா மிக்கதொர் மின்னல் கொடியாமிழில் இடைமேலிட்ட சிலை வீலகியே ஓடிட குணமாயொத்த வாவளர் உறவாடவும் மலை மாதர் குறியாய் பெற்ற சீர்மகன் மகள் பாடொடு புவிமேல் பட்டு வாடின் உறவு வாழினல் குணமோடுற்ற மேல் புகழ் கவியால் உனை வரைவேனே. இடியாயிட்டு மாதிசை இருள் போர் முற சொலியோ கொட்ட வீரமுடன் உலாவிய இனசூர் கொத்து நாடொடு படையா உயிர் விட வேண்டி இரையாய் சக்தி வேந்தனை முறையாய் கையில் கொடுபோரிட்டு வானவர் சிறை மீளவும் இனிதாய் விட்டிலாபுர தனிவேல் மலையுடன் ஆறு அடையாய் நற்ற வீடுடன் அருமாமுகன் என மேவி சதாவள வென நீடுற பகர்மோன தெய்வானையோடெழில் மான்மகள் மணமேவவும் பரிவோடுற்றவானவர் நிறைவாய் நிதம் அடிபாதத்து பூசைகள் செய்ய தேவைகள் பல கோடி கையோடிட வரமாம் எழில் பெருமாளே முருகா முன்வாம்.